பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை, உம்முடைய முன்னிலையில் தீமைக்கிடமில்லை. You are not a God who is pleased with wrongdoing. You allow no evil in your presence. திருப்பாடல்கள் அதிகாரம் 5 வசனம் 4. நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் செல்ல பிள்ளைகள். அவர் நாம் கஷ்டப்படுவதையும் துன்புறுத்தப்படுவதையும் அவமானப்படுத்தப்படுவதையும் பார்த்து நமக்கு உதவாமல் இருக்க மாட்டார். அவர் ஓடி வந்து நம்மை அரவணைத்து காப்பார். அவர் நம் மீது வைத்துள்ள அன்பு எல்லையற்றது. நாம் அவரை அன்பு செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஆவி கீதம் பாடியே உன் புகழை பாடுவேன். உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்க மாண்பை போற்றுவேன். ஆவே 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 ஆவே. பாவிகளின் ஆதரவே பாருலகோரொளியே, பாவிகளின் ஆதரவே பாருலகோரொளியே, அன்பின் தாய் நீயே எம் குரல் கேளம்மா. அன்பின் தாய் நீயே எம் குரல் கேளம்மா. ஆவி கீதம் பாடியே உம் புகழை பாடுவேன். உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்கும் மாண்பை போற்றுவேன். ஆவே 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 ஆவே. தாயெனவே யாமழைத்தோம் தாயன்பில் வாழுவோம். தாயெனவே யாமழைத்தோம் தாயன்பில் வாழுவோம். மாய உலகினில் காத்திடுவாய் அம்மா, மாய உலகினில் காத்திடுவாய் அம்மா. ஆவி கீதம் பாடியே உம் புகழை பாடுவேன். உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்கும் மாண்பை போற்றுவேன். ஆவே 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 ஆவே.